திருவிக்கா தமிழுக்காக எவ்வளோ பாடுபட்டார். அதனால தான் அவருக்கு தமிழ் தென்றல் திருவிக்கான்னு பேர் வச்சார். ரொம்ப பெரியார்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகினவர் அவர். திருவிக்கா இல்லைன்னா இந்த அளவுக்கு தமிழ் தென்றல் இருந்திருக்காது. தமிழை ரொம்ப உயிருக்கு உயிராக நேசித்து தமிழ் வளர்த்தார். அவருடைய பண்புகள் எல்லாம் எல்லாம் நல்ல மாதிரியாக தான் இருக்கும். ஆகவே அவர் நெற்பயிரை வாங்கி சென்றதுனால எல்லாம் பேரு புகழும். இத்துடன் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
பேசுங்கண்ணே, இன்னும் நிறைய பேசுங்கண்ணே. ஆ, வா, வா. மணி மணி பேச்சா?
இல்ல இல்ல வந்தேன், ஆல்ரெடி வந்து.
ஆஹா, ரெண்டாவது ஏற்கனவே வந்திருக்காரு.
சரி சரி.
இவர் ம- மணி வருவார் முன்னே, பின்னால கருஞ்சட்டை வருவார். குறிப்பிட்ட தமிழ் மாமணி முனைவர் தாமோதரன் போற்றி. இதனுடைய அமைப்பாளராக செயல்பட்ட புனிதா சரவணன், இணை அமைப்பாளர் சேதுராமன், அவர் வரல, வருவார். அதே மாதிரி நம்ம தொழில்நுட்ப மாமணி, இந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து கர்நாடகாவில் அனுப்பிச்சுடுவார் அவர் தான். அதனால தொழில்நுட்ப மாமணி சொல்லிட்டு ஐயா வச்சிருக்காரு பேரை. அதான் ஐயா நீங்க வரீங்களா, ரெண்டு நிமிஷம் வருவேன் அப்படின்னாரு. ஏன்னா வார வாரம் ஒரு மீட்டிங்ல பார்க்கலனாக்கா இன்னொரு மாதிரி ஆயிடுச்சு. வச்சுக்கிறதா இப்ப.
உங்களை பார்க்காத எனக்கு பெரிய வருத்தமா போச்சு. ஆமா,
அதனால அவர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நம்ம மூலிகை ராஜேந்திரன் சூப்பரா நிறைய விஷயங்கள் இப்போ இந்த மொழி கூட ஒரு இது இது ஒன்று போட்டிருக்காரு. யூடியூப் யூடியூப்ல ஒன்று போட்டிருக்காரு.
பரவாயில்ல.
இதோ ஐயா உட்காருவார் அதுதான்.
அந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சியெல்லாம் போடுறாங்க.
உட்காரு.
இந்த அரங்கத்துல வந்து தமிழ் வளர்க்குறாரு. ஐயா சொன்ன மாதிரி திருவிக்கா அப்படின்ட்டாரு. அந்த திருவிக்கா பேச்சு ஐயா வாங்க ஐயா வாங்க வாங்க.
வாங்கய்யா, வாங்க வாங்க
திருவிக்கா அதான் சொன்னார், பேச்சு என்பது வெற்று ஆவி என்று, அது ஒரு கலை, பேச்சை கலையாக்குவது அறிவுடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லிருக்காரு.
வாங்கய்யா, வணக்கம், வாங்கய்யா, வாங்க.
பேச்சை வந்து கலையாக்கி பேசுறாங்க.
எப்படி வந்து வண்டியில் வராங்களா?
அந்த மாதிரி திருக்குறளை எடுத்து பேசுவேன் எப்பவுமே பார்த்தாங்க.
நான் அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ணேன்.
ஐயா வணக்கம், உட்காருங்க. இருநூத்தி நாற்பதாவது வார்த்தை குறள்.
எனக்கு காலேஜ் போயிட்டு வந்தேன். ஓ, காலேஜ் நான் அப்போ தான்
வகையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு.
நான் முப்பத்தி ஆறு பெட்ரோல் பங்க் இல்லைங்களா, என்னென்ன வரும்.
குறள்.
எங்கள் மாமா இறங்குனாரு
வாழ்பவர் என்று சொல்லப்படுவர் இகழ்ச்சியின்றி வாழ்பவரே, புகழின்றி வாழ்பவர் இறந்தோரை ஒத்தவர் ஆவார், புகழின்றி வாழ்பவர் இறந்தோரை ஒத்தவர் ஆவார் அப்படின்றார்.
எங்கள் அண்ணன் பையன் தான் இட்டுன்னு வந்து விட்டுருக்கான். காப்பி கேட்டு போட்டுனாங்க மெசேஜ்
அது வாழும் காலத்துல எல்லாரும் பேசுற மாதிரி இருக்கும்.
எனக்கு எதுவும் தெரியாது.
அப்படி பேசுற மாதிரி இல்லைன்னாக்கா புகழ் புகழ் இறந்ததுக்கு அப்புறம் சொல்ற புகழ் அது வேற.
ஏன்னா இது எனக்கு தெரியாது இல்லை. அந்த பாட்டு ஃபோன் பண்ண இல்லை இல்லை இந்த பாட்டில் மூணு பேர் வயசான உட்காந்து.
அவன் இருக்கும்போது எதுவுமே பேச சொன்னா அவன் செத்தவனுக்கு சமானதான்.
அப்புறம் கேட்டால் அம்மா விஜய் அண்ணா நீங்கள் போனீங்க, நான் கவனிச்சேன்.
புகழோட இருக்கிறத விட செத்தவனுக்கு சமானம் அவன் புகழ் பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வள்ளுவர்.
நான் உட்காந்து.
இது வந்து எவ்வளவு பெரிய உண்மை. அது நிறைய பேர் எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பேசும்போது ரொம்ப அழகா தெரியும்.
நானே பார்த்தா எனக்கே தெரியல,
பழைய ஆள்ல நம்ம போனோம்னா ஏன் நினைக்கிறோம்?
புதுசாக வர்றாரு இல்லைங்களா.
ஈவேராவை சொன்னீங்க, திருவிக்கா சொன்னீங்க, இவங்களாம் நம்ம வழிகாட்டினவங்க. அந்த வழியில் நம்மளாம் போயிருக்கிறோம். அந்த மாதிரி வழியில போகும்போது எது நல்லதோ அதெல்லாம் நம்ம உள்ளுக்கு வாங்கிக்கிறோம். உள்ளுக்கு வாங்கி நம்ம எல்லாம் தெரிஞ்சுட்டு மற்றவங்கெல்லாம் சொல்றோம். ஐயா போன வாரம் சொல்லும் போது அந்த ரத்த அணுக்கள் என்று சொன்னா நீ தடுப்பணுக்கள் போட்டு சொன்னீங்கல்ல, மூணாவது அணுக்கள் தடுப்பணு நீங்க சொன்னீங்க, அவரும் சொன்னார்.
தட்டணுக்கள் தட்டணுக்கள் தட்டணுக்கள். ம்.
இது என்ன இது?
தட்டணுக்கள் தட்டணுக்கள் அணுக்கள்.
ஆ, தட்டணுக்கள். அவர் ரெண்டு ரெண்டு
தட்டணுக்கள், அதாவது
ஆ ஆ.
அணுக்கள் சொன்னார்.
ஆ நீங்க மூணாவது அணுக்கள் நீங்க சொன்னீங்க.
Blood, red blood corpuscles, white தட்டணுக்கள் ஒன்று.
அதுதான் அன்னைக்கு சண்டே அன்னைக்கு பணங்கள் பூங்கால போகும்போது இதை சொன்னேன். ஒரு பிளட்ல வந்து ஏன் அந்த வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் சொல்லிட்டு ரெண்டு இருக்கு பேசுறாங்க. அப்புறம் த தடுப்பணுக்கள் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் சொல்லும்போது அது மாதிரி வந்தது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா பிளட் செல் வரும்போது நிற்கிது, அது எப்படி நிற்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது தடுப்பணுக்கள் ஒன்று இருக்கு, அதுதான் நிற்கும் அப்படின்னு சொன்னாரு.
தட்டணுக்கள் தடுப்பணு மொத்தம் ஒரே ஒருத்தருக்கு அதுதான் காரணம்.
ஆ அதை வந்து அவங்களுக்கு சொல்லும்போது பணங்கள் பூங்கால அப்ரிசியேட். நம்ம நல்லதை கேட்கும்போது நம்ம மற்றவங்களுக்கு சொல்றோம், மற்றவங்க சொல்றதை நம்ம உள்வாங்கிக்கிறோம்.
நல்லது நல்லது.
உள்வாங்கி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு வருது. அதே மாதிரி நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நம்ம குளத்தூர் அரங்கத்துல செல்வம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சும்மா அந்த எல்லாரும் வீடு கட்டு வரும்போது எல்லாரும் அவரும் வீடு கட்டு வந்துட்டாரு. அந்த அப்போ அவர் வரும்போது வீடே கிடையாது, நிறைய குட்டை தண்ணி தான் நிற்கும். அந்த மாதிரி ஏரியாவில் வந்தவர் அதுக்கப்புறம் இன்னைக்கு இருபது வருஷம் மேலே ஆகி போச்சு. அங்கே நிறைய பேர் இடம்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த இடம் வாங்கிட்டு இவருக்கு பட்டா கொடுக்கல நிறைய பேருக்கு. அதை நூற்றி இருபது பேருக்கு ஒரு சங்கம் அமைச்சு, நல சங்கம்னு ஒன்று அமைச்சு நூற்றி இருபது பேருக்கு அது லேண்ட் சீலிங்கில் போயிடுச்சு சொல்லிட்டு போட்டாங்க. அப்புறம் கோர்ட்டில் கேஸ் போட்டு கேஸ் வின் பண்ணி அந்த நூற்றி இருபது பேருக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்காரு. அது வந்து ரொம்ப சிறப்பு.
ஓ, கிரேட் கிரேட்.
அது வந்து பேச்சு நம்ம அது திருவிக்கா பயிலருக்கு அது வரும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கேங்க, அது அதை அப்பப்போ கேஸு கேஸுன்னு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஐயா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லியிருந்தோம், ஒரு ஊக்கம். அதெல்லாம் என்ன பண்ணாரு, இப்போ பயிலருக்கு எல்லாம் சேர்த்து இன்னொரு போலீஸ்காரர் ஒருத்தர் இருக்காரு, அவர் யோகா பண்றாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு யோகா மேடம் மாதிரி ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்தாங்க. மழைன்னா அவர் வீட்டிலே பண்ண சொல்றாரு. செல்வ வீடு எதிரிலே வீடு, பார்க்காத எதிர் வீடு, இங்கே வந்து பண்ணுங்கய்யா, பயிலருக்கு நிறுத்தாதீங்க அப்படின்னு. மழை வந்தால் கூட அங்கே போயிட்டு நடத்துவோம். அந்த மாதிரி வராங்கிறது ரெண்டு ஒரு பாராட்டு விழா பண்ணாங்க. அதே மாதிரி ஜெயிச்சு கொடுத்த அந்த வக்கீலுக்கும் ஒரு பாராட்டு விழா பண்ணாங்க. ரெண்டு பேரும் பாராட்டி ரெண்டு விருது கொடுத்தாங்க. விருது பேர் வச்சு அந்த ஷீல்டு வாங்கி கொடுத்து நம்ம நெறியாளர் ஞாபகம் இருக்காங்க. அந்த ஷீல்டு அவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு பேர் கொடுத்தாரு, எனக்கு வாயில நுழையில சீர்மிகு
நீ நீதி நெறி ச- சட்ட வினைஞர் விருது.
ஆ அது நம்ம கேட்க அவ்வளோ பெரிய பேர், நம்ம கேட்க மூணு எழுத்து விருது வந்து நமக்கு ஞாபகம் இருக்கும். அது மாதிரி ஒரு விருது வழங்கப்படும் போது திருவிக்கா பயிலர் ஒரு சிறப்பான நிகழ்வை நேற்று ஏற்பாடு செய்து பண்ணாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி திருவிக்கா பயிலருக்கு வந்து மற்ற ஆண்டோர்கள் சொல்வதை கேட்டு நாமும் சொல்வோம், உள்வாங்கிக்குவோம், நம்ம நமக்கு தெரிஞ்சது மற்றவர்கள் சொல்வோம் என்று கூறி என்னுடைய நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி.
எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்க?
இல்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ட்ரிபிள் எம்ங்களா? ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும்.
ஆவின் ஆவின் ரோடு.
நான் உங்களை தனியாக சந்திச்சு சொல்கிறேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க.
வெரி குட், சந்தோஷம்.
மெயின் அதுக்கு தான் வந்தது.
நாங்கள் உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருமா, நீ உட்காரு. அங்க பாத்துக்கலாம். என்னதுன்னா?
சூப்பர்.
அரங்கத்தின் அமைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர், இணையமைப்பாளர், ஏனைய வந்திருக்கும் மற்ற அரங்கங்களின் அமைப்பாளர் அனைவருக்கும் எனது இனிய நேர வணக்கம். இது ஒரு மகிழ்வான தருணம். கடந்த வாரம் என்னால் வர முடியவில்லை. ஆனா அப்பதான் நம்மளுடைய அண்ணனை பார்த்து நான் அட நந்தகோபாலன் வந்திருக்காரு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த உண்மையிலேயே எனக்கு.
துவங்கும் போது வந்தோம்.
அப்படிங்களா?
ஆமா, துவங்கும் போது இருந்தோம்.
ஆமா, அப்போ வந்து ஆமா ஆமா அது தெரியும்னா கடந்த வாரம் வந்து ஆமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த உண்மையிலேயே.
அந்த இடத்துல இல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் வரல தான்.
ஏன் பர்டிகுலரா அதை நான் சொல்றேன்னாக்கா, அந்த அரங்கத்துல ஒரு எட்டு ஒன்பது பேர் இருக்காங்க. எட்டு ஒன்பது அந்த அரங்கத்துல, நம்மளுடைய அரங்கத்திலேயே அப்படியே உயிர் மூச்சா கருதுறவங்க அரங்கத்தை. நம்ம ஜோதிமணியார், நந்தகோபாலன் மாதிரி இன்னும் பேர்லாம் சொல்லலாம். அது மாதிரி பற்றுதலோட இருக்காங்க அரங்கத்திலேயே. கொரோனாவுக்கு ஆனா குறிப்பா ஐந்து வருடங்களுக்கு முன்பாக பாரத தேசம் மொத்தத்தையும் மூடிய நாள் தான் இன்னைக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனாவுக்காக ஊரடங்கு போட்ட நாள் இன்னைக்கு. ஆமா, அந்த காலகட்டத்திலேயே நாங்க எதற்கும் அஞ்சோம் அப்படின்னு சொல்லி அரங்கத்தை நடத்தியோ நம்ம அண்ணன் மூலிகை பூங்கா. ஆமா, எதற்கும் அடங்காதவன் அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே அவங்க வந்து அரங்கத்துக்கு வந்து பல எதிர்ப்புகள், அரங்கத்தின் கூரையே கொளுத்திட்டு தான் போயிட்டாங்க சமூக விரோதிகள். அப்படி இருந்தும் தூக்கி நிறுத்தினாங்க இன்றளவிலும். அற்புதமான ஒரு அரங்கம் அது. ஏன் சொல்றேன்னா, அது மாதிரி முக்கியஸ்தர்கள் இங்க நம்ம அரங்கத்துல வர்றது வந்து பெரிய மகிழ்ச்சியா இருக்கு உண்மையிலேயே. அவர் வந்து பட்டிமன்ற நடுவர் அவரு மிஸ்டர் மணிகண்டன், முனைவர் மணிகண்டன் அவரு. அண்ணன் புதுசா வந்திருக்காரு. கரிஞ்சட்டையார் போன் பண்ணி எனக்கு முன்னாடியே சொல்லிட்டார், அவருக்கு யாரும் தெரியாது வத்தி போய் பாருங்க. ஆனா என்ன மாதிரி அடையாளம் ரொம்ப தேடல, என்ன மாதிரி அதான் வந்தோடனே கரெக்டா சொல்லிட்டேன் நான். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லது, வணக்கம். ரொம்ப சிறப்பான நிகழ்வுகள்லாம் இந்த சமீபத்துல ஒரு இந்த மாசம் நடந்தது உண்மையிலேயே ஆஹ் அற்புதமா இருந்தது. என்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஜோதிமணி ஐயா அவருடைய திருநகர் அரங்கத்துக்கு கடந்த ரெண்டு வாரம் என்னால போக முடியல. ஆமா, இதை ஏன் சொல்றேன்னாக்க அடுத்த வாரம் என்னால வர முடியாது. ஆமா, வெளியூர் பயணம் இருக்குன்றதால அதுக்கு முன்னாடியே நான் அட்ரஸ் போட்டுறேன் உங்களுக்கு. இன்று மிகப்பெரிய ஜாம்பவான் அவர் பாடினார்னா அவர் தான், எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் தான் பாடுறாரு, சிவாஜினா சிவாஜி தான் பாடுறாரு அப்படின்னு தனது குரலால் நாட்டையே ஆண்ட ஒரு மாமேதை டி எம் சௌந்தரராஜன் அவர்களின் பிறந்த நாள் இன்னைக்கு. உண்மையிலேயே அவரை எப்படி பேசினாலும் புகழும். அவர் வந்து சௌராஷ்டிரா ஆக்சுவலி அவருடைய தாய்மொழி இருந்தாலும் அந்த தமிழ் உச்சரிப்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நாங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ராமமூர்த்தி காலையில ஐயப்ப சாமி பூஜை நடத்துவோம். அப்போ அவரு கச்சேரி ஒன்று பண்ணோம்.
வந்து பண்ணி ரொம்ப ஹைட்லாம் கிடையாது, அவரு சாதாரணமாக தான் இருப்பாரு. எல்லாரும் ஈஸ்வரி அம்மாவும் அவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க இந்த கச்சேரிக்கு வந்து பாடினாரு. அந்த பருவத்துல அவருடைய அருமை எங்களுக்கு தெரியல. ஆனா கடந்து வந்த இந்த காலத்துக்கு அப்புறமா அந்த குரல் வளம் அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த முத்தை குடும்பத்தின் அந்த பாட்டு
ஆமாம்
சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அந்த நாள் ஞாபகம் அந்த பாட்டு, அந்த பாட்டுக்கு அந்த மூச்சு வாங்கறது உண்மையிலேயே ஸ்டூடியோல ஓடிட்டு அந்த மூச்சு வாங்கறதுல போய் பாட்டு பாடினாரு. அந்த இறைப்பு வரணும், இந்த தயார்ல போய் பாடுற மாதிரி இருக்கிறது. அது உண்மையிலேயே அந்த அதுக்கு நடித்தவர், உருவம் கொடுத்தவர் நம்முடைய செவாலிய சிவாஜி ஐயா அவர்கள். அதனால ஏன் இதை பர்டிகுலரா சொல்றேன்னாக்கா, அப்படியாப்பட்ட ஜாம்பவானை அவரே வருத்தத்தோடலாம் இருந்திருக்கார். என்னை யாரும் அதுக்கப்புறம் கலந்துக்கல, என்னை யாரும் கண்டுக்கல அப்படின்ற மாதிரி, நான் பாடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடினார். தொந்தரவு பண்ணி டி ராஜேந்திரன் ஐயா பாட வச்சார் அவரை. என் கதை முடியும் நேரம் இது அப்படின்னு ஒரு பாட்டு இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்
நான் ஒரு ராசி இல்ல, ஒரே படத்துல ரெண்டு பாட்டு பாடினார்.
ராஜா.
அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பே இல்லை. உண்மையிலேயே அடிக்கடி சொல்லிடலாம் வருத்தப்பட்டிருக்காரு அவர். அப்படியாப்பட்ட ஜாம்பவான் பிறந்த இந்த நன்னாளில் உங்களை எல்லாம் மகிழ்ப்ப மகிழ்விப்பது சந்தித்ததில் மெத்த மகிழ்ச்சி. வந்திருக்கும் நம்முடைய கருஞ்சட்டையார் ஐயாவுடைய நெருங்கிய நண்பரா சொன்னாரு, நான் வர்றதுக்கு லேட்டானா கூட அவர் கொஞ்சம் பாத்துக்குங்க, அவர் வருவாரு தேடிட்டு. ரொம்ப சந்தோஷம் ஐயா உங்களை வரவேற்றது. அவர் எந்த அளவுக்கு உங்களை சொல்லியிருக்காருன்னு தெரியல. ஆஹ் உங்க பக்கத்துல உட்காந்துருக்கிறவர் வந்து நம்ம பெரம்பூர் முரசொலி மாறன் பூங்கா இருக்கும். நீங்க எங்க வீடு உங்களுக்கு?
ஆ, வில்லிவாக்கம் இருக்கிறேன், மாமா வீடு.
முரசொலி மாறன் பூங்கா இருக்கீங்களா?
ஆமாம்.
அதை நடத்துறவரு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் அங்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வாரம் இருபத்தி ரெண்டு பேர் போனதுன்னா
சரி.
இருபத்தி ஆறு பேர்
இருபத்தி ஆறு பேர் பார்த்தேன். அதுல நாலு பேர் ஆப்ஷன் நினைக்கிறேன். போட்டோல இருபத்தோரு பேர் நாங்க.
போட்டோல பேசிட்டு கேட்டுன்னு போனாங்க.
அதான் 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 ஏன்னா போட்டோல இருபத்தோரு பேரை பார்த்தேன் நான்.
வற்புறுத்த முடியல.
எடுத்தவர் ஒண்ணு இருபத்தி ரெண்டு.
இருபத்தாறு பேரு பேசிட்டு கொஞ்சம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுன்னு போனாங்க.
ஆ ஆ அப்படிங்களா?
அதனால போட்டோல அப்படி இருந்தும் அதனால இருபத்தெட்டு பேர்
சிறப்பா இருந்தது. நல்லா நல்லா இருந்தது, மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு உண்மையிலேயே.
இருக்கிற உண்மை.
ஏன் அதை மகிழ்ச்சியா இருந்தனாக்கா ஐம்பது பேர் வர அரங்கம்லாம் இருக்கு.
கருஞ்சட்டி
வராரா? ஆமா, அவரு வந்து நின்றுட்டாருனாக்கா அது ஹெலி ஹெலிகாப்டர் லேண்ட் ஆன மாதிரி.
அதான் கொஞ்சம் ஒப்பனை இருக்கு.
ஹெலிகாப்டர் லேண்ட் ஆன உடனே வந்து வெளியே வர மாட்டாங்க, ஒரே டஸ்டா இருக்கும் பாருங்க, எல்லாம் அடங்குது அப்புறம் தான் வெளியே வருவாங்க.
அதான் கொஞ்சம்
அது மாதிரி நம்ம கருஞ்சட்டையார்
கொஞ்சம்
அவர் கரெக்டாக பெட்ரோல் பங்க்கு வீடெல்லாம் கரெக்டாக சொன்னாங்க.
வந்துட்டாருன்னா ஹாஃப் அன் அவர் பொறுத்து தான் மேக்கப்லாம் முடிச்சுட்டு வருவாரு.
அப்புறம் உங்கள் பேர் சொன்னாங்க.
ஆஹ் சரி, என்ன சொல்ல வந்தேன், ஏன் நம்ம முரசொலி மாறன் பூங்கா சொல்றேன்னாக்கா இதே போலதான் அரங்கமே இல்லாம போன காலம்.
ஓ, நீங்கள் தான் காட்டியிருந்தாங்க அவரது வீடு.
எல்லா அரங்கமும் நல்லா நடக்குது. அந்த அரங்கம் ரொம்ப மிக சிறப்பான அரங்கம். அந்த அரங்கத்தை நடத்த முடியல, வருத்தம் எனக்கு. இப்ப கூட நான் ராம்நகர் அரங்கம் இருக்கு, ரொம்ப நாளா மூடிதான் வச்சிருக்கிறோம், அரங்கத்தையும் நடத்தல என்ன. ஆனா அவரு ஒரு தடவை போன் பண்ணி கூப்பிட்டு அந்த அரங்கத்தை நடத்தி ஆகணும் வச்சு எப்படின்னா பண்ணணும்னு சொல்லி கையில எடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி நடந்துன்னு இருந்ததை விட இப்ப சிறப்பாக நடக்குது பெரம்பூர் அரங்கம். அதை வந்து நீங்க கலந்துக்கணும், நம்ம அண்ணன்லாம் வந்து கலந்துக்கணும் அதுல. உண்மையிலேயே நீங்க எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஏற்ற அரங்கம், அற்புதமான அரங்கம்.
வ வரோம். ம்.
அப்புறம் நீங்க வந்திருக்கீங்க மேடம், ரொம்ப சந்தோஷம். இது வந்து பெரியவர்களுக்கான அரங்கம் கிடையாது. உட்காருங்க உட்காருங்க.
சென்னையில இருபது முப்பத்தோரு இடத்துல நடக்குது இந்த அரங்கம். சும்மா இல்ல, ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்துச்சு. குழந்தைகளுக்கு அந்த பேச்சு திறமை எடுத்துட்டு வரணுன்றதுக்காக தான் இந்த அரங்கத்தை மேலது டாக்டர் தாமோதரன் ஐயா உருவாக்கியிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. பேசுறது அதுதான் சொல்லுவாரு, பகையகத்து அஞ்சார் எளியர் அரியர் அபயகத்து அஞ்சாதவர் அப்படின்னு. எனக்கு ஒரு போருக்காக ஒருத்தனை கூப்பிட்டாக்கா வீட்டுக்கு ஒருத்தனை வாங்க, நம்ம நாட்டுக்கு ஆபத்து வந்துச்சு போய் சண்டை போடலாம் அப்படின்னும் போது நான் வரேன் நான் வரேன்ட்டு அங்க போனா உயிரே போயிடும் தெரிஞ்சா கூட நான் வரேன் நாட்டுக்காக என்னோட உயிரை கொடுக்க தயார்னு போவானா. அவ்வளவு பெரிய அப்படி இருப்பான் வீரன்கள். ஆனா அவனையே போயிட்டு இங்க ஒரு மீட்டிங் இருக்குப்பா, ஒரு பத்து பேர் இருப்பாங்க, ஒரு இது பேசணும், நீ பேசணும்னாக்கா அடா விடுங்க, நான் இன்னொரு தடவை என்ன போருக்கு கூப்பிடுங்க, இன்னொரு வாள் கொடுங்க, போய் சண்டை போட்டு வரேன் நானு. ஆனா இது மாதிரி பேசலாம் வைக்காதீங்க. அப்படின்னா பாருங்க வள்ளுவர் எப்படி அதை உணர்ந்து எழுதியிருக்காருன்ட்டு. அது போல பேசுறதுக்கு வந்து கூச்சமே இருக்கக்கூடாது. இப்போ உங்க நீங்க இப்பதான் உங்களுடைய இந்த கூச்சம்லாம் நீங்க என்ன ஒரு ரெண்டு மாசம் கடந்துச்சீங்கன்னாக்கா என்னப்பா இவங்க பேசின்னு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அப்படி பேசிடுவீங்க. அப்படி வந்தவங்க தான் நாங்கெல்லாம் கூட. இப்போ கூட புனிதா மேடம் நடந்தது, இவர் கொஞ்சம் இப்போ சீக்கிரம் கூப்பிட்டு ரொம்ப தப்பா போச்சு பேசினே இருப்பாரு அப்படின்ற மாதிரி இல்லைங்களா? அதுதான் நம்முடைய அரங்கம். அதற்கான வாய்ப்பு இதை ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய மீது டாக்டர் தாமன் ஐயா அவர்களை வணங்கி நாம் தொடர்ந்து இது போன்ற தமிழ் பணியாற்றுவோம் என கேட்டுக்கொண்டு இப்படியான சிறப்பான வாய்ப்பை எனக்கு நல்கிய நம்முடைய திருவிகநகர் அரங்க உறவு அனைவருக்கும் எனது சிறந்தார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறும் உங்கள் வசீகரன். நன்றி, வணக்கம்.
பெரும் ஜாம்பவான்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் சிறப்பாக பேச முடியுமா என்றால் அது என்னால் முடியாது, அது அவரால் தான் முடியும். அப்படி சொல்லிவிட்டு என்னால் முடிந்த அளவுக்கு பேச நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். மொழி இன்றைக்கும் நம் தமிழ்நாட்டில் படிக்க தெரியாம எழுத தெரியாம பல கோடி பேர் இருக்கிறார்கள் என்றால் அது உண்மை. ஆனால் மும்மொழி நான்மொழி அஞ்சுமொழி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் கூட ஒரு மொழி தெரியாத கூட இன்னைக்கு கோடான கோடி பேர் இருக்கிறாங்க. ஆனா இதே ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்ன வந்து சொன்னார்ல சாரு, மாவீரர்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாவீரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா பகத்சிங்.
இல்லடா, இது நல்லா போட்டோ எடுத்துக்கடா.
பகத்சிங் வந்து நேத்து அவருடைய நினைவு தினம். ஏன் அவருடைய நினைவு தினம் நாங்க இங்க சொல்ல வருதுன்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு இருபத்தி மூணு வயசுல வந்து அவர் தூக்கு மேடை ஏறுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து எல்லாராலையும் பாலகங்காதர காந்தி எல்லாராலையும் வந்து அவர் உணர்ச்சி வசப்படுறார். நாடு அடிமையா இருக்குது, நாம மட்டும் எப்படி மகிழ்ச்சியா வாழறது அப்படின்னு பகத்சிங் வந்து ரொம்ப ஆர்வமா சின்ன வயசு பத்து பத்து பன்னெண்டு வயசுலாம் பயங்கரமா வீட்டுல எல்லாம் ரொம்ப சண்டை போடுறாங்க. என்னடான்னு ஒரு பதினெட்டு வயசுக்கெல்லாம் வந்து அவருக்கு திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறார். அவங்க வீட்டுல அம்மா அப்பாலாம் திருமணம் பண்ணணும்னு சொல்லி பகத்சிங் திருமணம் பண்ணிங்கன்னா அவர் இல்ல இல்ல நாடு அடிமைப்பட்டு இருக்க சொல்ல நான் சந்தோஷமாவும் சுகமாவும் வாழறத வந்து நான் விரும்பல, என் நாட்டுடைய விடுதலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முயற்சி எடுத்து என்ன பண்றாருன்னா சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிறார். அப்படி பங்கெடுத்துன்னு சொல்ல பல விதமான போராட்டங்கள் இருக்கு, அதுக்கு இங்க நேரம் இருக்காது. பட் ஏன் இதை நான் சுருக்கி சொல்றேன்னா, அவருடைய அந்த பங்களிப்பு என்பது வந்து ஒரு நாடு அடிமைப்பட்டு இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதை விட நாட்டினுடைய விடுதலையை முன்னிறுத்தி அதற்காக பாடுபட்டு தான் சரியாக இருக்குமே தவிர என்னுடைய சுகத்துக்கு என்பது சரியாக இருக்க முடியாது என்று முடிவெடுத்து அவரு சந்திரசேகர் ஆசாத் இவரோட இவங்களோட சேர்ந்து வந்து முக்கியமா வந்து எல்லாருமே வந்து இதுல முன் பங்கு யாருன்னு பார்த்தா பகத்சிங் தான். அவரு பொதுவுடைமை கருத்தெல்லாம் கூட முன் வைக்கிறார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஜாதி மதம் இல்லாம இருக்கணும், எல்லாரும் பொதுவுடைமையா இருக்கணும், ஏன் ஏற்றத்தாழ்வு இருக்கணும், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நம்மளாம் ஒன்னா இருக்கணுமே. அப்ப அதுக்கு காரணம் வந்து இன்னைக்கு நம்ம நாடு அடிப்படை வெள்ளைக்காரன் தான் காரணம் அப்படின்னு சொல்ல வெள்ளைக்காரனை தாக்கணும்னு நினைச்சு சில விஷயங்களை வந்து முன் வைக்கிறார். அப்படி வைக்க சொல்ல அது தீவிரவாத போக்குன்றாங்க. அவர் சொல்றாரு, எனக்கு வேற வழி தெரியல, ஜனங்களை திரும்பி பார்க்க வைக்கணும்னா இந்த சின்ன வைரஸ் தான் திரும்பி பார்ப்பா, திரும்பி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு வந்து தூக்கு தண்டனை அறிவிக்கிறார். தூக்கு தண்டனை அறிவிக்க சொல்ல அந்த இடத்துல ஜட்ஜி கேட்கிறாரு, நீ சின்ன பையனா இருக்கிற, மன்னிப்பு கேளு, நான் உன்னை விட்டுடுறேன்றார். அதுக்கு அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, இன்னைக்கு பாமர மக்கள் எழுத்தறிவோ பொது அறிவோ நம்ம அடிமைப்படுறது தெரியாம வாழறாங்க. ஆனா நான் தூக்கு மேடை யாருன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, ஏன் இவர் தூக்கு மேடை யாருன்னாருன்னு. அதனால நான் மன்னிப்பு கேட்டுட்டு உயிர் வாழறதை காட்டிலும் நான் மரணிச்சு இந்த விடுதலைக்காக இவர் நின்னார் என்பது தெரியப்படுத்து என்பதற்காகவே நான் மரணிக்க வேண்டும் என்று அவர் சொல்றார். சிரிச்சுக்கின்னு மகிழ்ச்சியா நிறைய புக்கெல்லாம் கூட படிக்கிறார். ரொம்ப சொன்ன எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஆனா அவர் கண்ணை கட்டின கண்ணை கட்டாதீங்க, இந்த பூமியை நான் பார்க்கணும், பார்த்துக்கிட்டே சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே அவரை தூக்கு போடுறாங்க. அந்த நாள்ல வந்து ஊரே வந்து நாளே வந்து கொந்தளிக்குது. தாய்மார்கள் வந்து அந்த மண்ணை எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாங்க, வயிற்றுல பூத்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வீர மகன் நம்ம பிறக்கணும்னு சொல்லி ஏன் இந்த கருத்தை முன்வைக்கிறேன்னா, ஒரு நாட்டுல வந்து எப்படி இருந்தாலும் தன்னால ஏதாவது ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த முடியுமா அப்படின்ற அடிப்படையில நம்முடைய தாமோதர சார் வந்து இந்த அரங்கத்தாரம் இருக்காரு, இந்த மேடம் வந்திருக்கிறாங்க. இவங்களும் வந்து நாளைக்கு பேச கத்துப்பாங்கன்னு நம்முடைய வசீகரன் சார் சொன்னாரு. பேச கத்துக்கணும், பயங்கரமா இருக்கணும், புதுசு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நந்தகோபால் சார் வந்து நடத்துறாரு. கருஞ்சட்டைக்காரர் வந்து நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாரு. இந்த மாதிரி இந்த வீட்டை பார்த்துக்கின்னு அடுப்புல அடிக்கிற உக்காந்துன்னு சாமான் தொலைக்குன்னு இருக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் வீர பெண்மணியா நிற்கக்கூடிய புனிதா அவர்களுக்கும் என்னை பேச வாய்ப்பளிக்கும் அனைவருக்கும் நன்றி.
வணங்கி இந்த திருவிக நகர் அமைப்பை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாளர் அருமை சகோதரி புனிதா அவர்களையும் இணையமைப்பாளர் சேதுராமன் ஐயா அவர்களையும் வணங்கி உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
ஏய்.
பெருமக்களே, நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல நிறைய கவிதைகள் கேட்போம். ஆனா ரெண்டு ரெண்டு வரியோட கேட்டு ரெண்டு ரெண்டு வரியோட கேட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முடிச்சுப்போம். ஆனால் எப்போது நாம் ஒரு கவிஞனுக்கு செய்யக்கூடிய மரியாதைன்னு கேட்டா, அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கார், ஒரு பாடல் எழுதியிருக்காருன்னு சொன்னா அதனுடைய புதுமைத்தன்மையை நாம் உணரணும்.
இன்னைக்குமே நம்ம போயிட்டு ரோட்ல போகக்கூடிய அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு மாணவரை கூப்பிட்டு தமிழ்ல இருக்கக்கூடிய கவிஞர்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரெண்டு பேரை தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்கும். ஒண்ணு பாரதியாரும்பாங்க, இன்னொன்னு பாரதிதாசன் இருப்பாங்க. தமிழ் என்கிற காலைக்கு நம்ம நிறைய தமிழ் அன்னை அன்னை அப்படின்னு சொல்லி பழகி இருக்கோம்ல, கொஞ்சம் வித்தியாசமாவே சொல்லலாம். தமிழ் என்கிற ஒரு காளைக்கு இரட்டை கொம்பு போல வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்கன்னா பாரதியும் பாரதிதாசனும் இருக்கிறார். எப்பவுமே பாரதிதாசனை நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி தீர்ப்பதுண்டு. சில நேரங்கள்ல நான் பாரதியை மிஞ்சிய ஒரு கவிஞனாக பாரதிதாசன் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறோம். குருவை மிஞ்சிய சிஷ்யன் அப்படிங்கறதெல்லாம் ஒரு பேருக்கு சொன்னாலும் அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா உயரிய இடத்தை கொடுத்த ஒரே கவிஞனாக பாவேந்தர் தான் இருக்கார். ஆனா அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பாரதியை குறைச்சு நான் சில நேரங்கள்ல ஐயா கூட வந்து பாத்தீங்கன்னா முரண்படக்கூடிய இடங்கள் கூட என்னன்னா பாரதியாரை பற்றி அந்த உரையாடல் வருகிற போதுதான் அவன் எப்பேற்பட்ட கவிஞனாக இருந்திருக்கிறான்.
ஆமா.
எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கவிதை தான் சொல்ல போறோம். ஆனா அந்த ரெண்டு ரெண்டு வரியோட நீங்க நம்ம நிறுத்தி இருப்போம்ல, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் தான். கவிஞன் ஒரு கால கண்ணாடி, கவிதை அவன் வாழ்ந்த கால வரலாற்று பதிவு என்று சொல்வார். அது அவனுடைய வாழ்ந்த கால வரலாற்று பதிவு மட்டும் கிடையாது, கவிஞன் என்பவன் ஒரு தீர்க்க தரிசியாகவும் இருந்திருக்கிறான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்கும் தெரிந்த அந்த பாடல், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இதோட நம்ம நிறுத்திடுவோம். சார் பாரதியார் இப்படி சொல்லிட்டாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அப்புறம் ஒரு ஆறு லைன் சொல்லியிருக்காரு, ஐயா அது என்னய்யா அப்படின்னு கேட்டா அது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இது ரொம்ப பெருமையா சொல்லிட்டு சொல்றாரு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கேட்டு நாம் அமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ. சரி, அதெல்லாம் ஓகேங்க, தமிழ் உயர்ந்த மொழின்னு சொல்லிட்டோம். ஆனா இன்னொருத்தன் திட்டினதே, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கானே, அதெல்லாம் கேட்டு இன்னும் இருக்கீங்களான்னு கேக்குறாரு. பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சில பான்மை கேட்டு நாம் அமுது தமிழர் என கொண்டு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இது அந்த முதல். அடுத்து ரெண்டாவது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு முடிக்கிறார் இல்லையா? இது வரைக்கும் நமக்கு தெரியும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பனையோ அல்லது தமிழ்ல எத்தனையோ கவிஞர்கள் இருந்தார்கள், பாரதி செல்லிதாசன் பேர் வச்சுக்கிட்டார். உலக மகாகவியான செல்லியினுடைய பெயரால் அவருடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டு தனக்கு நம்ம எல்லாம் புனை பேர் வச்சுப்போம் இல்லையா கவிஞர் அப்படிங்கும் போது, அப்படி அவருக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா செல்லிதாசன் அப்படின்னு வச்சுக்கிறார். அப்படிப்பட்ட செல்லியை புகழக்கூடிய கீரன் பைட்ஸ் போன்றவர்களுடைய கவிதைகளை எல்லாம் உணர்ந்த பாரதி என்ன சொல்லிட்டாரு கடைசியா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, சும்மா சொல்லல, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆஹ் வள்ளுவர் இது இளங்கோ, நம்ம கம்பனை பத்தியும் வள்ளுவர் பத்தியும் நிறைய பேசுறதுனால இப்ப இளங்கோ பத்தி ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் மட்டும். இன்றைக்கு வரைக்கும் தமிழ் சமூகம் என்பது மத நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது அப்படின்னா அது ஏதோ இன்னைக்கு வந்தது கிடையாது, அன்னைக்கு இருந்தே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கலாம். அடிப்படையில் இளங்கோவடிகள் ஒரு சமண சமயத்தைச் சேர்ந்தவர். சமண சமயத்தைச் சேர்ந்தவரான இளங்கோவடிகள் ஆழ்வார்களுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு பாட்டை உள்ள வச்சிருக்காரு. எந்த அளவுக்கு சொல்றாரு அப்படின்னா, நாராயணா என்று சொல்லாத நான் என்ன நாவோ அப்படிங்கிறார். யாரு? ஒரு சமண சமயத்தை சேர்ந்த ஒரு புலவர் நாராயணா என்று சொல்லாத நான் என்ன நாவோ அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சவர்க்கு தூது நடந்தானே பாடாத வாய் என்ன வாயோ அப்படின்னு அப்படியே சொல்றாரு. திருமால் புகழ் கேளாத செவி என்ன செவியோ சொன்னது புள்ள யாருன்னா ஒரு சமண சமயத்தைச் சேர்ந்தவரான இளங்கோவடிகள். இப்படி மாற்று சமயமாக இருந்தாலும் தமிழ் சமூகத்தில் சமய நல்லிணக்கம் உண்டு என்பதற்கு ஒரு அடையாளமாக யார் இருந்தாரு? இளங்கோவடிகள் இருந்தார் அப்படின்னு பார்ப்போம். இதே மாதிரி கம்பன் கிட்டையும் வள்ளுவர் கிட்டையும் ஏராளமான தத்துவங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க முடியும். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த புகழ்ச்சி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு போனா அந்த பாட்டினுடைய இறுதியில எப்படி முடிப்பாரு? ஒரு சொல் கேள்வி, சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் அப்படிங்கிறார். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர். ஏன் இந்த ரோட்ல போனீங்கன்னா தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் இருக்கா அப்படின்னா அரசாங்கங்கள் சட்டங்கள் போடுகிறது. ஆனால் அந்த சட்டங்கள் வலுவாக இல்லாத வரையில் யாருமே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க? அடிப்படையில என்ன சட்டம் தெரியுங்களா? ஒரு போர்டு வைக்கிறீங்க, ஒரு கடைக்கு ஒரு போர்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கடையினுடைய போர்டுல ஒரு அஞ்சு சைஸ்ல வந்து தமிழ் இருக்கு அப்படின்னா மூணு சைஸ்ல இங்கிலீஷ் வைக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் பாருங்க, எந்த இடத்துலயாச்சும் அப்படியான ஒரு சூழல் உண்டா? ஆனாலும் பாரு எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எண்ணி எண்ணி வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து மேலாக கடைசி அந்த அந்த பாட்டினுடைய முடிவுல முடிக்கிறான். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்களில் தமிழ் மொழியின் பெயர் இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசி மகிழ்வதில் ஒரு பயனொன்றுமில்லை. பிரமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்திடல் வேண்டும் அப்படின்னு. நம்ம சே எந்த எவ்வளவு பெரிய இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஒரு படைப்பாளனை கவிஞனை உலகம் கொண்டாடுகிறதுனா திருவள்ளுவரை மட்டும்தான். ஆனால் திருவள்ளுவருக்கு நிகராக ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள், கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பினை எனக்கு தந்த அம்மா அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒண்ணுமே.
மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு அரங்கமும் ஒரு நோக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்றைக்கு ஐயா நம்முடைய பெங்களூர்லேருந்து மணி கா மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து எப்படியாவது சந்திக்கணும், எங்கேயாவது ஒரு இடத்துல சந்திக்கணும் வாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். சென்ற மாதம் சங்க தமிழ்ச்சங்கத்தில் நானும் மனைவியும் மிக சிறப்பாக எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பேச சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மணியுடைய ஆய்வுரை இருக்கிறது, அது உள்ளபடியே நீங்க பல்கலைக்கழகத்துல இருக்கிறதுனால என்னமோன்னு நினைக்கிறேன் நான். ஒரு சில செய்திகளை சொல்லுகின்ற போது நமக்கே கடமுடா நான் மட்டும் சொல்லிடக்கூடாதுங்கிறத மனுஷன் எச்சரிக்கையா நம்ம இருக்க வேண்டியது. நான் நிறைய செய்திகள் சொல்லும்போது பல பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுலேயே கூட எவ்வளவு பிழை இருக்குது, அப்படி வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவா சுட்டிக்காட்ட ஐயா இருக்கீங்க, சுட்டி காட்டுகின்ற இதை இருக்கு இல்லையா? வள்ளுவர் சொல்றார் இல்லையா, அதுக்கு ஒரு குறளை சொல்லிருக்கிறார். ஏன்னா அந்த அந்த மாதிரி இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். வரக்கூடிய நேரத்துல சுட்டி காட்டி இது தப்பு இது சரி அப்படின்னு மன்னனுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த மன்னன் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருந்தாலும் அவனுக்கே அவன் எதிரி ஆயிடுவான்னு சொல்றார். இதை விட உலகத்துல வேற என்ன சொல்ல முடியும்? நீங்க என்ன இருந்தாலும் பகையா வந்துருவான் அப்படின்னா நீங்க நினைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை வள்ளுவர் சொல்றார். அது போல எல்லா அரங்கங்களுக்கும் தெரியும் ஐயா, நம்முடைய நல்லப்ப ஐயா இருக்காரு, அது போல நம்முடைய மோகன் ஐயா இருக்காரு, இவங்கெல்லாம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு அரங்கத்தை மிக சிறப்பாக நடத்தக்கூடியவர். அப்படி இருக்கின்ற போது அங்க நாம் ஒரு விஷயத்தை தவறா சொல்லிடக்கூடாது என்பதுல நான் ரொம்ப தெளிவா இருப்பேன். நேற்று ஒரு மிகச்சிறந்த நம்ம ஐயா செல்வா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா பொதுமக்கள் சார்பாக நடத்தினாங்க. அதுல நான் சொன்ன செய்தி என்னன்னாக்க, எந்தெந்த பூங்காக்கள் எல்லாம் நம்முடைய அரங்கம் இருக்கிறதோ அந்த அரங்கம் ஒரு காவல்துறை, ஒரு மருத்துவமனை, ஒரு தீயணைப்புத்துறை, ஒரு ப ஒரு சின்ன பள்ளிக்கூடம் என்ற நிலையில தான் நம்முடைய அரங்கம் இருக்கிறது. ஆகனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னு சொன்னா, பத்மாவதி நகர்லையும் நம்முடைய ஆசிரியர் குடியிருப்பு காலனி, மற்ற காலனி குடியிருப்புலாம் இங்க இருக்குது. அப்படியே வருவாங்க, குழந்தைய அழைச்சிட்டு வராங்க, நடந்துட்டு இருக்காங்க, என் குழந்தைய கொஞ்சம் பேச விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது அப்ப என்ன அர்த்தம்? அப்போ இது ஒரு பொது நோக்கம் இருக்குது என்பது அவங்க எந்த நோக்கம் இருக்குது தெரியுதா இல்லையா என்பதை தாண்டி நாம் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறது என்பது பொதுமக்களுக்கு ஒரு காப்பாக இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வேற ஒண்ணும் கிடையாது. என்னடா பத்து பேர் வராங்க, நாலு பேர் வர்றாங்க, உட்கார்றாங்க, சில பேர் வரல, சில பேர் வரமாட்டாங்கிறாங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க வேண்டாம். நம்முடைய அரங்கம் என்பது ஒரு நல்ல மருத்துவமனை என்பதை நீங்க நினைச்சுக்கணும். ஒரு சமூக சிந்தனையை சொல்லுவதுதான் மருத்துவமனை. அது போல எங்கேயாவது ஒரு ஆபத்து வந்ததுன்னா தீயணைப்புத்துறை வந்துருக்கு இல்லையா, அதுக்கு ஈடாக நாம தான் நம்ம மட்டும் சொன்னாங்க, யாருங்க இருந்தா அப்படின்னு சொன்னா ஏதோ தீக்காக திருவிக்காரங்க தான் போய் உட்காந்துட்டாங்க, பேசுனாங்க, சரி அவங்க சாட்சினா நம்ம சாட்சி சொல்லவும் நம்ம இருப்போம், அதை தடுக்கிறதுக்கு நாம தான் இருப்போம். எனவே அப்படிப்பட்ட நிலையை ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இது வெறும் பேச்சு பயிலரங்கம் மட்டும் அல்ல, இது ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வகுப்புகள் என்றே நாம் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. உலகத்தில் பல பல்கலைக்கழக
ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இங்கே இங்கே நிகழ்ச்சியை திருத்தினார் வந்திருக்கேன்.
ஐயா பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க
நான் மக்கா புத்த மதத்தை சொல்லுவேன். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து திராவிட கழகத்தில் இருக்கேன். முக்கியமாக எனக்கு இதை பற்றி தான் பேச தெரியும். புத்த மதத்தை பற்றி நல்லா தெரியும். அடுத்த ட்ரிப்பு நான் தெளிவாக பேசுகிறேன்.
ஒரு வாரம் இருக்குல்ல, ரெண்டு நாலு அரங்கம் இருக்குது, எல்லாத்துக்கும் கலந்துக்கணும்.
கண்டிப்பாக வரேங்க, கண்டிப்பாக வரேன். எல்லாருக்கும் வந்து வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
வரேங்க வரேங்க. நல்லா இருக்கணும்.
அவங்கெல்லாம் ஒரு அரங்கம், பெரிய அரங்கம் நடத்துறாங்க.
சொன்னாருங்க ஐயா, எல்லாம் நம்பர் வாங்கிக்கிறேன்.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி பேசணும். மூங்க மோகன் பிரதர்லாம் அங்கே மூலிகை பூங்கான் இருக்கு, அவர்கள் இருப்பாங்க. அந்த திருவிக்கா பூ திருநாக பூங்காவில் அங்கே மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. இப்படி வந்தவங்கலாம் இவர் வந்து ராம் லட்சுமணன் அங்கே வச்சுருக்காங்க. இவரும் நானும் எல்லா அரங்கங்களுக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம். எனவே நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அங்கே நீங்கள் வாங்க. இந்த ஒரு வாரமும் வெறும் மாலையில் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏதாவது இருக்கும். அது பார்க்கின்றப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடும்பங்களோட விட்டுட்டு வந்து இதில் நம்ம கலந்துக்கணும், பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதாவது செய்தியை நாம் சொல்லணும்னு வரவங்க ஏதாவது ஒரு நல்ல செய்தியை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அதுதான் இந்த அரங்கத்தினுடைய மிக சிறப்பான செய்தி என்பதை.